மாற்றிக்கொள்ளப்பட்ட ஒரு மனிதனாக, ஒரு விலங்காக, ஒரு பறவையாக மாற்றப்பட்டது தான் இந்த உலகத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றி வாழக்கூடிய புது உயிரியாக வரக்கூடியது தான் வந்து ஆரிஜின் ஆஃப் நியூ ஸ்பீசிஸ். அப்போ over population, struggle for existence, survival for fittest and origin of new species. இதுதாங்க டார்வின் தியரி. இதே தான் நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கைக்கும் அப்ளிகபிள் ஆகும். அதாவது ஒரு பாப்புலேஷனில் struggle for existence, survival for ஃபிட்டஸ்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். தோல்விங்கிறது அந்த மாதிரி தான். நீங்கள் struggle for existence, survival for ஃபிட்டஸ்ட்டுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. அப்படி வாழ்ந்ததுனால இந்த தோல்வி அப்படிங்கிறது என்னைக்காவது ஒரு நாள் வெற்றிக்கு இழுத்து செல்லும், வெற்றிக்கு இட்டு செல்லும். எல்லாருமே பல தோல்விகளை சந்தித்து தான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு விஐபியாவோ ஒரு சமுதாயத்தில் மிகப்பெரிய மனிதர்களாகவோ உருவாகியிருக்கிறாங்க. யாரும் சடனாக ஒரே நாளில் மிகப்பெரிய ஆளாக ஆயிட்டதில்லை. அதனால் தோல்விகளை நம்ம கொண்டாடுனா தான் அந்த தோல்விகளை ஓகே நீ பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்க, இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னு கொண்டாட கொண்டாட அவர்களுக்குத்தான் ஆறுதல் தேவைப்படுகிறது. அவர்களுடைய மனதுக்குத்தான் ஒரு விதமான சந்தோஷ நிலை தேவைப்படுது. அந்த என்கரேஜ்மெண்ட்டு என்னைக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுதான் பண்படுத்தப்பட்ட உலகம். உங்களுக்கும் சரி, உங்களை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் யாரெல்லாம் தோல்வி இருக்காங்களோ, யாரெல்லாம் டிப்ரெஷன் இருக்காங்களோ, யாரெல்லாம் கொஞ்சம் அப்செட்டாக இருக்காங்களோ அவங்கள என்கரேஜ் பண்ணுங்கள். எதெல்லாம் நீங்கள் பாசிட்டிவிட்டியாக பார்த்தீங்களோ அதை சொல்லுங்கள். படிப்பு, ஒரு படிப்பு கிடைக்கலையா, அது வந்து தோல்வி அடைஞ்சிட்டாங்களா, அவங்கள என்கரேஜ் பண்ணுங்கள். வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் எல்லா நிலையிலும் எல்லாமே உடனே அமைந்து விடாது. சில பேர்த்துக்கு போராட போராடத்தான் கிடைக்கும். அதான் struggle for existence, survival for fittest. அப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம எவ்வளவு தூரம் வந்து நம்ம இதுக்கு புட்டப் பண்ணி புட்டப் பண்ணி நம்ம கொண்டுட்டு போகிறோமோ, நம்மளுடைய எவ்வளவு தூரம் அதுக்காக போராடுறோமோ, எவ்வளவு தூரம் நம்ம வந்து அதில் தொடர்ந்து வேலை செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வெற்றி உண்டாகும். தொடர்ந்து வேலை செய்வது தான் அதில் முக்கியமாக ஒழிய தோல்விங்கிறது முக்கியம் இல்லை. அப்போ உங்களையும் சரி, உங்களை சார்ந்தவங்களும் சரி, யாரெல்லாம் தோல்வியில் துவண்டிருக்கிறாங்களோ, தோல்வி அடைந்தாங்களோ அவங்களுக்கு உங்களால் வேறு எதுவுமே முடியலினாலும் 4